ஹாய், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற கருத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, லைஃப்பில் பொதுவான கருத்துங்க. எல்லாருக்கும், அதாவது சின்ன பிள்ளைங்கள்லேருந்து வளரும் முதியோர் வரை எல்லோருக்குமே ஒரு தேவைப்படக்கூடிய இந்த காலத்தில் இந்த நேரத்திற்கேற்ப ஒரு சூப்பரான கண்டென்ட் தாங்க எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஸோ வீடியோவை எண்டு வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நல்லதை நீ செய்தால் உன்னை உலகம் வணங்குமடா.
இன்றைக்கி என்னன்னு பார்த்தீங்கன்னா, சின்ன பிள்ளைங்களாக இருக்கட்டும், பெரியவங்களாக இருக்கட்டும், வாலிபராக இருக்கட்டும், முதியோர்களாக இருக்கட்டும், எல்லாருக்குமே ஒவ்வொரு காலத்தில் இருக்க ஒவ்வொரு டென்ஷன். நான் சின்ன பிள்ளைங்க என்ன நினைப்பாங்க, எதுக்குடா நம்ம சீக்கிரமாக வளர்ந்தோம் படிக்கிறோமே அப்படின்ற ஒரு டென்ஷன் இருக்கும். ஏன்னா ஓடி ஆடி விளையாடுற நேரத்தில் ஹோம் ஒர்க்கு எழுதுறது படிக்கிறது அப்படின்ட்டு அந்த டென்ஷன் இருக்கும். கொஞ்ச நாள் கழிச்ச அப்புறம் கொஞ்சம் பெரிய பிள்ளைங்களா ஆன அப்புறம் என்ன செய்வோன்னா, காலேஜ் போகும்போது காலேஜ் முடிச்சுட்டு நம்ம வேலைக்கு போகணுமா, வேலை கிடைக்கலன்னா அந்த வேலையில் ஏகப்பட்ட ப்ரெஷர் இருக்கும். ஸோ அதை நினச்சி வேலை டென்ஷன் அப்படின்னு நினைப்போம். கொஞ்ச நாள் ஆன அப்புறம் மேரேஜ் பண்ணுவோம். மேரேஜ் பண்ணி ஒரு ஃபேமிலின்னு ஆன அப்புறம் அவங்களுக்காக நம்ம ஓடுவோம். என்ன ஓடி ஓடி சம்பாதிச்சாலும் அது பத்தாது, அதுலேயும் குறைகள் நிறைகள் இருக்கும். அதனால் ஏற்படக்கூடிய டென்ஷன். இப்படி திருமணம் ஆகியும் குழந்தையிலேருந்து பிறந்து வாலிப வயது முடிந்து திருமணமான அப்புறம் முதியோர் வரையுமே எல்லாருக்கும் ஒவ்வொரு காலத்திற்கு ஏற்ப ஒவ்வொரு டென்ஷன் இருக்குது. நம்ம தான் நினைக்கிறோம் நம்மளுக்கு தான் ப்ராப்ளம்ஸ் இருக்குது, நம்மளுக்கு தான் இந்த மாதிரி ஏகப்பட்ட ப்ரெஷர் இருக்குது, வெளியே பாருங்கள் ஆனால் எல்லாருமே நல்லா இருக்காங்க, நம்மளுக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது அப்படின்னு சிந்திக்கிறோம். அப்படி கிடையாதுங்க. ஒவ்வொரு உயிருன்னு இந்த உலகத்தில் வந்தால் பிறந்த அது விலங்கினமாக இருக்கட்டும், செடி கொடியாக இருக்கட்டும், காக்கை குருவிகளாக இருக்கட்டும், இல்லை மனிதர்களாக இருக்கட்டும், இந்த உலகத்தில் படைத்த ஒவ்வொரு உயிருக்கும் ஒவ்வொரு விதத்தில் ஒவ்வொரு ப்ராப்ளம்ஸ் இருந்துட்டு தான் இருக்குது. நம்மளுக்கு மட்டும்தான் நம்ம பிரச்சனை பெருசாக தெரியுது. ஆனால் நம்மளை சூழ்ந்து இருக்கிறவங்க எல்லாருமே ஹாப்பியாக இருக்கவங்கன்னு நினைக்கிறோம். கண்டிப்பாக கிடையவே கிடையாதுங்க. எல்லாரும் ஹாப்பியாக இருக்கிற போல் அவங்கவுங்கள வச்சுக்கிறாங்க. அதுக்கு மெயின் ரீசன் அவங்களுடைய மனசு தான். ஸோ மனசு வந்து கரெக்டாக இருந்துச்சுன்னா நம்ம லைஃப்பில் நம்மளும் ஹாப்பி தாங்க. ஹாப்பியான ஒரு மேன் உமனாக தான் நம்ம கண்டிப்பாக இருப்போம். எல்லாராலையும் எல்லாருமே நினச்சா இந்த உலகத்தில் சந்தோஷமாக இருக்க முடியுங்க. நம்மளை ஒரு கேங் இருந்து இயக்கி கொண்டு இருக்குது. அதாவது நம்ம காலையில் எழுந்திரிச்சா தூங்குற வரைக்கும் இவங்க என்ன செய்யணும், இவங்க எப்படி இருக்கணும், இவங்களுடைய லைஃப்பில் என்ன பிளான் பண்ணணும், சாப்பிட்ணும், போடணும் அப்படின்றத ஒவ்வொரு பிளானிங்க்கும் நம்மளுக்கு தெரியாமல் ஒரு கூட்டம் செயல்பட்டுருக்கு. அது சில பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், சில பேருக்கு தெரியாமல் இருக்கலாம். ஏன்னா தெரியறதுக்கு அவங்க நேரம் கொடுக்கல. நம்மளை ரன்னிங்லேயே வச்சுருக்கறனால நம்ம மற்றது எதையுமே சிந்திக்கக்கூடிய சான்ஸ் இல்லாமல் நம்ம ஓடிக்கிட்டு இருக்கோம். இதனால் நம்ம என்ன செய்யணும்னா, நம்மளுடைய பிரச்சனையை கண்டு நம்ம பயப்படக்கூடாது. முதலாவது இப்போ இந்த சுச்சுவேஷனுக்கு என்ன எடுத்துக்கலாம், ஸ்கூல் டைம், சம்மர். இப்போ சம்மர் லீவில் இருக்காங்க குழந்தைங்க. இப்போ ஒவ்வொரு பேரண்ட்ஸ்க்கும் இந்த சிந்தனை இருக்கும், ஐயோ சம்மர் லீவ் முடிஞ்ச உடனே, முடியறதுக்கு முன்னாடியே நம்ம என்னென்ன கடன் வாங்குவோம், இருக்கிற கடனே முடிக்க முடியல, இதில் இன்னும் கொஞ்சம் கடன்களாக குழந்தைங்களுக்கு ஃபீஸ் கட்டணுமே, புக்ஸ் வாங்கணுமே, யூனிஃபார்ம் வாங்கணுமே, ஷூஸ் வாங்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு பிளானிங்கும் நம்ம மைண்டில் என்ன செஞ்சிட்ருக்கோம், நம்மளை போட்டு ப்ரெஷர் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ இந்த காலத்துக்கு இந்த டென்ஷன். அது முடிஞ்சு கொஞ்ச நாள் ஆனவுடனே குழந்தைங்களுக்கு அப்புறம் ஒரு பர்த்டேயோ இல்லை வேறு ஏதாவது ஃபெஸ்டிவலோ வரும் பொழுது அதுக்கு தேவைகளை எப்படி சந்திப்போம். அப்புறம் நடுவில் ஃபங்க்ஷன், மேரேஜு, அந்த மாதிரி வேறு ஏதாவது ஃபெஸ்டிவல்ஸ் அந்த மாதிரி வந்துச்சுன்னா அந்த டென்ஷன். இப்படி ஒவ்வொரு நாளுமும் ஒவ்வொரு காலத்துக்கு ஏற்ப நம்மளுக்கு மாறுபட்டு பிரச்சனைகள் வந்துட்டு தாங்க இருக்குது. ஆனால் மனுஷன்னு பிறந்தான் மட்டும் கிடையாது, எல்லா விலங்கினங்களுக்கும் கொண்டு உயிரினங்கள் முதற்கொண்டு எல்லா உயிரினத்திற்கும் ஒவ்வொரு காலத்திற்கேற்ப, ஒவ்வொரு நேரத்திற்கேற்ப, ஒவ்வொரு சமயத்திற்கேற்ப ப்ராப்ளம்ஸ் இருந்துட்டு தாங்க இருக்குது. பிறந்தவங்க எல்லாருக்குமே ஒவ்வொரு ப்ராப்ளம்ஸ் இருக்குது. நம்ம தான் நினைக்கிறோம், நம்ம என்ன நினைக்கிறோம், ஒரு உமனாக இருந்தால் என்ன நினைப்போம், எப்போ பாரு நம்ம வீட்டு வேலை ஓயவே மாட்டுது, காலையில் தூங்கி எழுந்திரிச்சா நைட்டு தூங்குற வரைக்குமோ வேலை வேலை வேலை, துணியை துவைக்கணும், பாத்திரம் கழுவணும் அப்படின்னு சொல்லிட்டு உமன்ஸ்க்கு, ஹவுஸ் ஒய்ஃபுங்களுக்கு இந்த மாதிரி டென்ஷன் இருக்கும். அப்புறம் வேலைக்கு போகிற ஒய்ஃபுங்களுக்கு என்ன செய்வாங்க, அவங்களுக்கு என்ன டென்ஷன்னா, இங்கேயும் வேலை பார்க்கணும், நம்ம ஆஃபீஸ்லேயும் போய் வேலை பார்க்கணும், அங்கே இருக்கிற ப்ரெஷரும் தாங்கணும், வீட்டுக்கு வந்தால் இங்கே ப்ரெஷரையும் சமாளிக்கணும் அப்படின்ற ஒவ்வொரு காலத்திற்கேற்ப ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு ப்ராப்ளம்ஸ் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நான் சொல்லிட்டு இருக்கேன். அதே மாதிரி ஆண்கள் எடுத்துக்கோங்க, அவங்களுக்கு பெரிய சுமை ஃபேமிலியை ரன்னிங் பண்ணுறது. அவங்களுக்கு ஃபேமிலியில் என்னென்ன தேவைகள் இருக்குது, ஒய்ஃபு முதற்கொண்டு, குழந்தைங்க முதற்கொண்டு, அவங்க அம்மா அப்பா முதற்கொண்டு, அவருக்கு அவர் எய்ம் தாட்டு என்ன நிறைய இருக்கும். ஆனால் அதெல்லாம் செஞ்சுக்க கூட அவர் சான்ஸ் டைமே இருக்காது. ஒரு ப்ரெசன்ட் கூட அவங்களுக்கு அதில் அவங்களுக்கு சான்ஸே கிடைக்காது. ஏன்னா நம்ம குழந்தைங்க, நம்ம ஃபேமிலி, நம்ம அம்மா அப்பா அப்படின்ற அந்த மைண்ட் ரன்னிங்லேயே என்ன செய்வாங்க, ஓடிக்கிட்டு இருப்பாங்க. இப்படி ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு ப்ரெஷர்ஸ் இருக்குங்க. பணம் இருக்கிறவங்களுக்கு நிம்மதி இருக்குன்னு நினைக்கிறோம், கண்டிப்பாக கிடையாது. பணம் இருக்கிறவங்களுக்கு அந்த பணத்தை பாதுகாக்கிறத ஒரு ப ப்ராப்ளம் இருக்குது பாருங்க, ரொம்ப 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 கஷ்டம்ங்க. நம்ம தான் நினைக்கிறோம் பணக்காரங்க சந்தோஷமா இருக்காங்க, நெவர். எல்லாருமே எல்லா ப்ராப்ளம்ஸ்லேயும் சமாளித்து ஹேண்டில் பண்ணி போயிட்டு தான் இருக்காங்க. அவங்களுக்கு நோய்கள் அதிகமாக இருக்கும். பணம் இருக்கிறவங்களுக்கு வியாதிக்கே செலவு பண்ணிட்டு இருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு பணம் வந்து ஒரு பெரிய இஷ்யூவாக தெரியாது. ஆனால் அவங்க உடல் ஆரோக்கியம் பெரிய ஒரு மைண்ட் டென்ஷன் ப்ரெஷர் கொடுக்கும். ஏன்னா அந்த பணம் அதிகமாக இருந்தாலும் வியாதி தாங்க, குறையா இருந்தால் கூட ஆரோக்கியமாக இருந்துடலாம், நிறைவா இருந்ததுன்னா கண்டிப்பாக அது ஒவ்வொரு நாளும் நிம்மதியை கெடுத்து நம்மளுக்கு ஆரோக்கிய குலைச்சல் உண்டாக்கும். ஸோ இந்த மாதிரி எதுக்கு சொல்கிறேன்னா, இதெல்லாம் எடுத்துக்காட்டாக ஒரு ஃபார் எக்ஸாம்பிளுக்கு தான் சொல்லிட்டு இருக்கேன். அதனால நம்மளுக்கு தான் பிரச்சனை இருக்குன்னு இந்த உலகத்தில் நீங்கள் உங்களை குறைச்சி எடை போட்டுறாதீங்க. நம்ம ஃபேமிலியில் இந்த அழகான குடும்பம், நம்ம குழந்தைங்களோட, நம்ம ஃபேமிலி ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபோட, நம்ம ரிலேஷன்ஸோட ஹாப்பியாக இருக்கும் அப்படின்ற ஒவ்வொரு செகண்ட்ஸையும் நம்ம என்ஜாய் பண்ண கற்றுக்கணும். சின்ன ப்ராப்ளம்ஸ் வரும், எந்த வீட்லேயுமே ப்ராப்ளம்ஸ் இல்லாத வீடு தயவுசெய்து இல்லாமல் இருக்கவே இருக்காதுங்க. கண்டிப்பாக நீங்கள் ரிச்சஸாக இருக்கட்டும், இல்லை ரொம்ப வந்து புவர் மேனாக இருக்கட்டும், எல்லாருக்குமே ப்ராப்ளம்ஸ் இருந்துட்டு தான் இருக்குது. அதான் நான் சொன்னேன்ல, ஒவ்வொருவருங்களுக்கும் ஒவ்வொரு ஆங்கிள் ப்ராப்ளம்ஸ். ஸோ அதெல்லாம் நம்ம எடுத்து இந்த மைண்டுக்குள்ளே ஏற்றி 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 என்ன செய்கிறோன்னா, நம்ம அதுக்கு நேரத்தை செலவு பண்ணக்கூட டைம் இல்லாமல் ஓடிக்கிட்டு இருக்கோம். என்னென்னா ப்ராப்ளம்ஸ் நம்ம உடம்புல தேவையில்லாத இஷ்யூஸ் வரும். ஸோ அதுக்கு கூட நம்ம கேரிங் பண்ணாமல் என்ன செய்வோம், ஓடிக்கிட்டே இருப்போம். ஸோ தயவு செய்து நம்ம மைண்டை, மனசை திடமாக வச்சுக்கோங்க. த மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன்னா, நம்ம ஆரோக்கியமாக இருந்தாதாங்க நம்மளுடைய சந்ததிகளை ஆரோக்கியமாக வச்சுக்க முடியும். நம்ம நல்ல ஹெல்த்தான பொருள் கூட சாப்பிட டைம் இல்லை, ஏன்னா அவ்வளோ ரன்னிங்கில் ஓடுறோம். இருக்குது ப்ராப்ளம்ஸ் இருக்குது தான், நான் சொல்லிடலாம் ஈஸியாக, நீங்கள் சொல்கிறது ஈஸி தாங்க, எனக்கு எல்லாமே புரியுது, பட் ஆனால் நான் என்ன செய்யறது அப்படின்னு கேட்குறீங்க. ஃபஸ்ட் அண்ட் ஃபால் நான் சொன்ன மாதிரி நேற்று கூட ஒரு வீடியோ போட்டிருந்தேன், தன்னம்பிக்கை அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக அந்த வீடியோலாம் போய் பாருங்கள், ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய டிப்ஸ் கொடுத்துருக்கேன், அதில் ஏதாவது ஒரு டிப்ஸ் உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்குங்க. அந்த மாதிரி நம்மளுடைய ப்ராப்ளம்ஸை நம்ம பூத கண்ணாடி வச்சு பார்த்தா அது பெருசாக தெரியும், நம்ம கண்ணால் பார்த்தா அது சிறுசாக தெரியும். ஸோ பூத கண்ணாடின்றது நம்மளுடைய மைண்டு, அந்த மைண்டில் ஏற்றிக்கிட்டு அது எப்படி இருக்கும், பெருசாக தெரியும். நம்ம அதை கண் எதிர்க்க வச்சு பார்த்தா, ச்சே இதோட எத்தனையோ பேர் கஷ்டப்படுறாங்க, எத்தனையோ பேர் வியாதியில் அவஸ்தைப்படுறாங்க, எத்தனையோ பேர் சாப்பாடு கூட வழி இல்லாமல் பிளாட்ஃபார்மில் படுத்துட்டு இருக்காங்க, பிச்சை எடுத்துட்டு இருக்காங்க. அதுக்கு நம்ம எவ்வளவோ பரவாயில்ல, நம்ம என்ன நேர்மையாக ஓடி உழைக்கிறோம், நேர்மையாக சாப்பிட்றோம், நிம்மதியாக வந்து எட்டு மணி நேரம் தூங்குறோம். தூக்கம் கூட இல்லாமல் நிறைய பேர் ஓடிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுடைய ஃப்யூச்சர்லாம் எண்ணி பாருங்க. அப்படி நம்மளுடைய ப்ராப்ளம்ஸை நம்ம பெருசாக திங்க் பண்ணாமல் நம்ம நினைக்காம இருந்தாலே நம்ம ஸ்டடியாக இருப்போங்க. ஸோ நம்மளுடைய ப்ராப்ளம்ஸை நம்ம மைண்டில் ஏற்றிக்காம அதுக்கு என்ன செய்யலாம், அதுக்கு என்ன நம்ம வே வழி இருக்குது அப்படின்றத நம்ம மைண்டில் திங்க் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு நீங்கள் ஃப்ரீயாக உட்காந்து ஃபஸ்ட் அண்ட் ஃபால் ப்ராப்ளம்ஸ் இல்லாதவங்க யாருமே இல்லைன்னு சொல்லிட்டேன். ப்ராப்ளம்ஸ் இருக்குது இருக்குது இருக்குன்னு சொல்லிட்டு உங்கள் ஃபேமிலி கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணவே மாட்டேறீங்க. ஃபஸ்ட்டு உங்களுடைய ப்ராப்ளம்ஸ் குறையணும்னா உங்கள் ஃபேமிலியில் உள்ள குழந்தைங்க, அம்மா அப்பா, அது ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக இருக்கலாம், இல்லை அத்தை மாமியாராக இருக்கலாம், இல்லை யார் எந்த ரிலேஷன்ஷிப்பாக இருக்கலாங்க. ஒரு நாள் கண்டிப்பாக உங்களால் செலவு பண்ணி வெளியே எங்கேயும் அவுட்டிங் போக முடியலனாலும் ஃபேமிலிக்குள்ளே உங்கள் ரிலேட்டிவ்ஸ்குள்ளே பக்கத்து வீட்டில் யார் இருக்காங்களோ, பக்கத்து பக்கத்தில் எங்கே இருக்காங்களோ அவங்கள தேடி அவங்களோட போய் ஒரு நாள் டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். குழந்தைங்கள விளையாட விடுங்க. நம்மளும் அது மாதிரி உட்காந்து ரிலேஷன்ஸ்குள்ளே நம்ம சின்ன வயசில் எப்படி இருந்தோம், அப்படிலாம் ஓடி விளையாடணுமே, அதெல்லாம் ரிவெண்ட் பண்ணி நீங்கள் திங்க் பண்ணி அந்த ஹாப்பினஸை என்ஜாய் பண்ணுங்கள். ஸோ அந்த மாதிரி நம்ம ஒவ்வொரு நாளும் திங்க் பண்ணி திங்க் பண்ணி நம்ம ப்ரெஷரை அதிகமாக்காமல், நம்ம மைண்டில் ஏற்றிக்காமல், டென்ஷனை அதிகமாக்கிக்காமல் நம்ம ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு இந்த மாதிரி சின்ன சின்ன சந்தோஷங்களோட உறவுகளோட ஒன்றிணைந்து ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணி நம்ம ஃபேமிலி ஒய்ஃபு சைடும் சரி ஹஸ்பண்ட் சைடும் சரி அப்படி வெளியே அவுட்டிங் போயிட்டு வரலாம். இல்லை வேறு எங்கேயாவது சின்ன சின்ன பீச்சு பார்க்கு அந்த மாதிரி எங்கே நம்மளால் செலவு பண்ண முடியலனாலும் அட்லீஸ்ட்டு நிறைய ஹாப்பினஸ் கொடுக்கக்கூடிய பிளேசஸ் இருக்குது. நூறுரூபா இரநூறுபா செலவு பண்ணால் கூட நிறைய ஹாப்பினஸ் பிளேசஸ் இருக்குது. ஸோ அந்த மாதிரி ட்ராவலிங்கில் போய் நீங்கள் என்ஜாய் பண்ணி அன்னைக்கு ஒரு நாள் மொபைலை சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சுட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் மொபைலால் அதிக பேருக்கு டென்ஷன் ப்ரெஷர். நீங்கள் நினைக்கிறீங்க மொபைல் பார்த்தா எனக்கு ரிலாக்ஸாக இருக்குன்னு, இல்லைங்க, மொபைல் பார்க்கறனால தான் உங்களுக்கு ப்ரெஷர். ஏன்னா அதிகப்படியான நெகட்டிவ்ஸோ இல்லை நிறைய சிந்தனைகள் உங்களை பற்றியே எடுத்து அதில் சர்ச் பண்ணி பார்ப்பீங்க. ஸோ அந்த மாதிரி இல்லாமல் நல்ல விஷயங்கள் என்ன இருக்கோ அதை வந்து ஒவ்வொரு நாளும் உட்காந்து நீங்கள் பார்க்கலாம் டைம் கிடைக்கும்போது. ஸோ ஒரு நாள் நீங்கள் மொபைலை ஃபுல் அண்ட் ஃபுல் மொபைல் off பண்ணுறது எப்படின்னா, உங்கள் உடம்புல நீங்கள் பேட்ரி சார்ஜ் ஏற்றுற மாதிரி அந்த ஒரு நாள். ஸோ அந்த சார்ஜை நீங்கள் மொபைலில் இறக்குறாம உங்களுடைய சார்ஜை ஏற்றணுன்னா மொபைல் ஆஃப் பண்ணி வச்சுட்டு உங்கள் ஒய்ஃபோடையோ உங்கள் குழந்தைங்களோடையோ உங்கள் ரிலேஷன்ஸோடையோ சேர்ந்து ஹாப்பியாக அந்த ஒரு நாளை என்ஜாய் பண்ணுங்கள். ஸோ ப்ராப்ளம்ஸ் எல்லாமே ஜீரோவில் போயிடும். நீங்கள் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அதாவது சார்ஜ் ஏறின பேட்ரி போல் இருப்பீங்க கண்டிப்பாக. அந்த போல் நம்ம லைஃப்பில் என்னென்ன ஹாப்பினஸ் இருக்குது, உங்களுக்கு பிடிச்ச சாங்ஸை கேளுங்க, உங்களுக்கு பிடிச்ச பிளேசஸ்க்கு போயிட்டு வாங்க. நான் இவங்களை பார்த்தா ரொம்ப ஹாப்பி ஆவேன், இவங்க கூட நான் பேசினா ரொம்ப ஹாப்பி ஆவேன் அப்படின்னு மைண்டில் இருந்துச்சுன்னா அந்த மாதிரி உங்களுக்கு எது ஆசைகள் இருக்கோ அந்த ஆசைகளை அந்த ஒரு நாள் என்னைக்கு உங்களுக்கு ஹாலிடே ஒரு நாள் வீக்லி ஒன்ஸ் இருக்கோ அந்த லீவ் டைமில் போயிட்டு வாங்க. குழந்தைங்களோடையும் ரொம்ப விளையாடுங்க. ஸோ குழந்தைங்க எதிர்பார்த்துட்டு நிறைய குழந்தைங்க மனசுக்குள்ளேயே புழுங்கிட்டு இருக்காங்க. நீங்கள் ஃபோன் பார்க்காதீங்க குழந்தைங்களேன்னு ஈஸியாக சொல்லிடுறீங்க. நீங்கள் பெற்றவங்க ஃபோன் பார்க்காம இருந்தாலே குழந்தைங்க பார்க்க மாட்டாங்க. பெற்றவங்க பிள்ளைங்களோட விளையாடினாலே குழந்தைங்க விளையாடுறதுக்கோ செய்ய அதாவது கேம் விளையாடுறதுக்கோ அந்த மொபைலை தேட மாட்டாங்க. ஸோ மொபைல்லாம் குழந்தைங்கக்கிட்ட அவாய்ட் பண்ணணும். நம்ம குழந்தைங்களுடைய ஆரோக்கியத்தையும் பேணி காக்க வேண்டிய கடமையில் இருக்கோம். ஏன்னா நிறைய இந்த கொரோனா பீரியட்ஸ்லேருந்து இந்த டைம் வரைக்குமே குழந்தைங்களுக்கு கண்ணுலாம் ப்ராப்ளம் நிறைய வந்து ஸ்பெக்ஸ் போடுற சூழ்நிலை குழந்தைங்களுக்கு அதிகமாக ஏற்பட்டிருக்கு. ஸோ அதுக்கான ரீசன்லாம் நம்ம தாங்க. குழந்தைங்களோட என்ஜாய் பண்ணி விளையாடுங்க. இந்த சின்ன வயசில் விளையாடக்கூடிய ஒவ்வொரு மெமரபுளான டைமிங்கும் அந்த குழந்தைங்களுக்கு வரக்கூடிய ஜென்ரேஷனில் நான் எங்கள் அப்பா அம்மாவோட இப்படிலாம் விளையாடினேன், எங்கள் அம்மா எப்படி என் கூட ஹாப்பியாக இருப்பாங்க, எங்கள் அப்பா என் கூட எப்படி ஹாப்பியாக இருப்பாங்கன்னா அந்த ஃப்யூச்சரை குறித்து அந்த குழந்தைங்க வரக்கூடிய ஜென்ரேஷனில் பேசுவாங்க. ஸோ நம்ம விளையாடின அந்த விளையாட்டுகளுக்கு ஈடாக கொடுக்க முடியலனாலும் நம்மளால் முடிஞ்ச விளையாட்டுக்களை குழந்தைங்க கூட பேசி விளையாடி என்ஜாய் பண்ணுவாங்க. ஸோ ஒரு கஷ்டம் இருக்குன்னா அதையே நினச்சி ஒரேட் பண்ணாமல் கடல் அலைகளை எடுத்துக்கோங்க. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், கடல் அலைகளை நம்ம பார்த்துக்கிட்டே இருப்போம். ஒரு அலை வந்து ஒரு அலையே பிடிக்கும்னு சொல்லிட்டு அவளோடு எதிர்பார்த்துட்டு இருப்போம். ஆனால் பிடிக்காது. ஏன்னா அது பிடிச்சிட்டுனா நம்ம லைஃபே வேறு மாதிரி போயிடும். ஸோ அந்த மாதிரி சொல்லுவாங்க. அதை பிடிக்க அது அண்ணன் தங்கச்சி, அந்த கடல் அலைகள் அண்ணனும் தங்கச்சியும் ஒன்றா இணைஞ்சிட்டா இந்த உலகம் அதாவது உலகம் வந்து சிதறிடும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மூ மூதாதையர்கள், அதாவது நம்மளுடைய அம்மா தாத்தா பாட்டிலாம் அப்படி ஒரு ஸ்டோரியை சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு எப்படி சொல்லி கொடுத்துருக்காங்கன்னு தெரியல. அந்த மாதிரி கடல் அலைகள் எப்போவுமே என்ன செய்யாது, ஒன்றோடு ஒன்று இணையாது. அது போல தாங்க நம்மளுடைய கவலைகள் எப்போவுமே நம்மக்கிட்டேயே நிரந்தரமாக இருக்காது. அது இருந்துச்சுன்னா நம்ம வந்து உலகம் அழிஞ்சிடும்னு சொன்னோம் பார்த்தீங்களா? அலைகள் ஒன்றோடு ஒன்று இணைஞ்சிச்சுன்னா உலகம் அழிஞ்சிடும்னு சொன்னாங்கன்னு சொன்னோம் பார்த்தீங்களா? அந்த மாதிரி தான் கவலைகள் ஒன்றோடு ஒன்று இணைஞ்சிடுச்சுன்னா நம்ம லைஃபு ஜீரோ தாங்க. ஸோ அந்த கவலைகளை நமக்குள்ளே வச்சுக்காம அந்த கவலைகளை நம்ம விட்டு வெளியே கொண்டு போகணும்னா அதுக்கு நம்ம தான் ஃபஸ்ட் அண்ட் ஃபால் ரீசனாக இருக்கணும். ஸோ அந்த கவலைகளை விட்டு தூக்கி போட்டுட்டு இப்படி இருக்குன்னு சொல்லிட்டு அதுலேயே ஸ்ட்ரெஸ்ஸில் இல்லாமல் ஒவ்வொரு நாளும் ஹாப்பியாக நம்ம லைஃப்பை என்ஜாய் பண்ணி நல்ல ஒரு ஜேர்னியை பயணிப்போங்க. நம்ம சந்ததியும் நல்ல ஒரு சந்ததியை உருவாக்குவோம். கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா, இதில் ஏதாவது ஒரு கருத்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது, எனக்கு ரிலாக்ஸாக இருந்தது அப்படின்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இதில் ஏதாவது உங்களுக்கு பிடிச்சிருக்கு, நானும் இப்படி தான் லைஃப்பில் இருக்கேன், என்னால் இருக்க முடியலனாலும் இருக்க ட்ரை பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறவங்க கமெண்டில் எனக்கு ஷேர் பண்ணுங்கள். மறுபடியும் நல்லதொரு வீடியோவில் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம், பாய்.